ஜனாதிபதி அவர்கள் தேசிய அரசாங்கத்தை அமைப்பு திரும்ப ஒருக்கா கூப்பிட்டுருக்கிறாரு. இது சம்பந்தமா எம்பி சொல்லுங்க, மற்ற நிறைய பேர் எங்களோட சேர போறாங்க அப்படின்னு.
ம்.
உங்களோட நிலைப்பாடு என்ன?
சிங்கள மக்களை பொறுத்தவரையிலே அவர்களுடைய தலைவர்கள் ஒரு தேசிய அரசாங்கத்தை இந்த தருணத்திலே ஏற்படுத்துவது அவருக்கு அவர்களுக்கு நன்மையைத்தான் தரும். ஏனென்றால் பொருளாதார ரீதியாக நாடு மிகவும் இக்கட்டான ஒரு நிலையிலே இருக்கும்போது அவர்களுக்குள்ளே இருக்கின்ற பகைமையை தவிர்த்து சேர்ந்து ஒரு தேசிய அரசாங்கத்தை உண்டாக்கினால் அவர்களுக்கு இந்த பொருளாதார ரீதியாக ஒருமித்து சிந்தனை செய்து அந்த சிந்தனையின் அடிப்படையிலே எங்களுடைய கடன்களை மீட்கவும் அது அவற்றுக்கான செலவுகளை செலவு செய்யவும் கொடுக்கவும் முடியுமாக இருக்கும். ஆகவே சிங்கள கட்சி தலைவர்கள் அல்லது சிங்கள மக்கள் ஒன்று சேர்ந்து ஒரு தேசிய அரசாங்கத்தை ஏற்படுத்துவது நாட்டுக்கு நன்மை தரும். அப்படியானால் தமிழ் மக்களுடைய பிரச்சனையை பற்றி என்ன என்று கேட்டால், அவர்கள் ஒன்று சேர்ந்து ஒரு அரசாங்கத்தை உண்டாக்கியதன் பின்னர் தமிழ் மக்களினுடைய தலைவர்களுடன் சேர்ந்து ஒரு இணக்கப்பாட்டுக்கு வரலாம். இல்லையென்றால் அவர்கள் வெவ்வேறாக இருந்தால் இந்த பிரச்சனை தொடர்ந்து கொண்டே இருக்கும். ஆகவே தமிழ் மக்களுடைய தேசிய தலைவர்களுடன் பேசி தமிழ் மக்களுடைய பிரச்சனையை எவ்வாறு தீர்க்கலாம் என்பதை ஒரு தேசிய அரசாங்கம், சிங்கள தலைவர்கள், சிங்கள கட்சி தலைவர்களுடைய தேசிய அரசாங்கம் ஒரு முழுமையான ஒரு தீர்வை கண்டுபிடிக்க அது உதவி புரியும். நான் அதை வரவேற்கின்றேன்.
அதே நேரம் சார், உங்களோட கட்சியின் நிலைப்பாடு எப்படியாக இருக்கும்?
நாங்கள் எந்த தருணத்திலும் சிங்கள மக்களினுடைய ஒரு தேசிய அரசாங்கத்திலே சேர மாட்டோம். ஏனென்றால் அவர்கள் தங்களுடைய நன்மைக்காக வேண்டித்தான் இதை செய்கின்றார்களே ஒழிய எங்களுடைய நன்மைக்காக அல்ல. நாங்கள் அதிலே தேசிய அரசாங்கம் என்று அதிலே சேர்ந்து விட்டோமானால் நாங்கள் அந்த சிங்கள பெரும்பான்மையினருள் அவர்களுடைய அமிழ்ந்து விடுவோம். ஆகவே சிங்கள தலைவர்கள் தங்களுடைய ஒரு தேசிய அரசாங்கத்தை உண்டு பண்ணியதன் பிற்பாடு எங்களுடைய கட்சிகள், எங்களுடைய சகோதர கட்சிகள் எல்லோருடனும் சேர்ந்து தமிழ் மக்களுடைய பிரச்சனையை தீர்க்க முன்வர வேண்டும்.
அதே போல் சார், நேற்று நீதிமன்றம் சென்றிருக்கிறாங்க வந்து ஜனாதிபதி பதவி காலத்தில் ஒருவரோட நீடி நீடு நீடிப்பதற்காக. அதே இது சம்பந்தமா இலங்கை யாப்புல ஏதாச்சும் இடங்கள் இருக்குதா? அதே நேரம் அப்படி வாய்ப்பு கிடைக்குமா? இல்லாட்டி முன்னாள் நீதியரசர் ரீதியில் உங்களோட பார்வையில் எப்படி இருக்கும்?
நான் அவர்களுடைய அந்த அந்த பிட்டிஷனை, அவர்களுடைய மனுவை நான் காணவில்லை. அவர்களை எந்த அடிப்படையிலே அவ்வாறான ஒரு கோரிக்கையை அவர்கள் செய்திருக்கின்றார்கள் என்பதை பற்றி எனக்கு தெரியாது.
ஆகவே அது சம்பந்தமாக நான் என்னால் என்னுடைய கருத்தை சட்ட ரீதியாக சொல்ல முடியாது. ஆனால் அவ்வாறான ஒரு நடவடிக்கையில் இறங்குவது எங்களுக்கு நன்மை தரக்கூடும். ஏனென்றால் ஏதாவது ஒரு காரணத்தின் நிமித்தம் தற்போது இரு இந்த தேர்தல்கள் பின்வைக்கப்பட்டால் அது நாட்டுக்கு நன்மை தரும் என்பது என்னுடைய கருத்து. ஏனென்றால் இப்பொழுது தேர்தல் நடந்தால் எவருக்குமே ஐ நூற்றுக்கு ஐம்பது வீதம் வாக்குகள் கிடைக்காது. ஆகவே அதன் பிற்பாடு அவர்களுடைய இந்த ப்ரிஃபரன்ஷியல் ஓட்ஸ்களை பார்த்து அதில் இருந்து தான் ஏதாவது ஒருவரை பிடிக்க வேண்டும். தோ தேர்தலிலே தோல்வி அடைபவர்கள் அந்த தேர்தலின் நிமித்தம் பல நடவடிக்கைகளிலே ஈடுபடுவார்கள். நாட்டினுடைய ஸ்திரத்தன்மை அதனால் பா பாதிக்கப்படும். தற்போது ஒரு வங்குரோத்து நிலையில் இருக்கும் இந்த நாடு தனது ஸ்திரத்தன்மையை இழந்துவிட்டால் நாட்டுக்கு மிகவும் மோசமான சில பாதிப்புகள் ஏற்படக்கூடும் என்ற நிலையிலே இந்த தேர்தலை பின்போடுவ பிற்போடுவதால் நன்மையை ஒழிய தீமை எதுவும் இல்லை என்பது என்னுடைய கருத்து. சிலர் ஜனா ஜனநாயக முறைப்படி அவ்வாறு செய்வது தவறு என்று கூறுகின்றார்கள். அது தவறு என்பதை நான் ஏற்றுக்கொள்கின்றேன். ஆனால் நாட்டினுடைய தற்போதைய நிலையின் நிமித்தம் என்னென்ன நடவடிக்கைகளில் நாங்கள் மக்களினுடைய பாதுகாப்புக்காக எடுக்க வேண்டும் என்பதையும் நாங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆகவே ஒரு ஒரு நிச்சயமற்ற நிலை அல்லது ஒரு பதட்ட நிலை தேர்தலின் பின்னர் வந்தால் அதனால் பாதிக்கப்பட போவது சிறு சிறுபான்மையினர், முக்கியமாக தமிழ் மக்கள் தான். கொழும்பிலே வாழும், கொழும்பை சுற்றி இருக்கும் தமிழ் மக்களுக்கு அதனால் பாதிப்பு ஏற்படக்கூடும். ஏனென்றால் தமிழ் மக்கள் தங்களுடைய ஒரு பொது வேட்பாளரை முன்னிறுத்த இருக்கும் இந்த நேரத்திலே அவர்களால் தான் இது நடைபெற்றது என்ற முறையிலே தமிழ் மக்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடும் அவர்கள். ஆகவே இந்த நேரத்திலே இந்த வாரான ஒரு கோரிக்கையை உச்ச நீதிமன்றத்திலே விடுத்திருப்பது எங்களுக்கு நன்மையை தரும் என்பதுதான் என்னுடைய கருத்து.
இறுதியாக சார், எலெக்ஷன் வச்சா நல்லம்மா, இல்லாட்டி இப்படியே இந்த காலத்தை நீடிச்சால் பரவாயில்லையா?
காலம் நீடிக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்து. எலெக்ஷனை இப்பொழுது வைத்தால் பதட்ட நிலை எலெக்ஷனுக்கு பிறகு ஏற்படும். அது ரணில் விக்ரமசிங்கவாலேயே ஏற்படுத்தக்கூடும். ஏனென்றால் ரெண்டாயிரம் ஆண்டு ரெண்டாயிரம் ஆண்டு டூ இயர் டூ தௌசண்ட் சந்திரிகா ஒரு நல்லதொரு அரசியல் யாப்பை கொண்டு வந்தார். அதை பார்லிமெண்ட்டுக்குள்ளேயே எரித்தது ரணிலும் அவருடைய கட்சியினரும் தான். ஆகவே தங்களுக்கு பாதிப்பு ஏற்படுகின்றது என்ற என்னும்போது தமிழ் மக்களை முன்வைத்துத்தான் அவர்களுக்கு எதிராக நடவடிக்கைகளில் ஈடுபடுவார்கள். ஆகவே எல்லோரும் ரணிலுக்கு நாங்கள் ச இந்த சப்போர்ட் பண்ணுறோம், ஆதரவு கொடுக்குறோம்னு யோசிச்சுன்றீங்கன்னா அப்படி ஒன்றும் இல்லை. ஒரு தேர்தலில் தோத்தால் அவரும் ஒரு சிங்களவர் தான், அவர் அவர் வித்தியாசமாக இருக்க போவதில்லை, இதிலிருந்து விட்டுட்டு போகிற மாதிரி. ஆகவே எந்த நிலையிலும் இந்த தேர்தலை வைத்தால் அது நாட்டுக்கு பாதுகா தமிழ் தமிழ் மக்களுக்கு முக்கியமாக பாதிப்பை ஏற்படுத்தும் என்பது என்னுடைய கருத்து.